பார்ட் டூ தெக்குப்பட்டி ராமசாமியா?
ம் இல்லை, தெற்குப்பட்டி தென்ராசு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒன்று யோசிச்சு வச்சுருந்தோம். ஆக்சுவலாக வடக்குப்பட்டியிலேருந்து அந்த சைடு போயிட்டோன்னு. பட் இப்போது அதை விட வேற ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கிறதுனால இது கண்டிப்பாக பண்ணால் பண்ணுவோம்.
இல்லை
சந்தானம் சார், சார் இது ஆத்திகருக்கான படமா நாத்திகருக்கான படமா?
அது நீங்கள் பார்க்குறவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஆத்திகராக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆத்திகர் படமாக தெரியும், நாத்திகராக பார்த்தீங்கன்னா இது ஒரு நாத்திகர் படமாக தெரியும். ஏன்னா மக்கள் வந்து ரெண்டுமே மிக்சடு, எல்லாருமே கலந்து வந்து சினிமா என்ஜாய் பண்ணணுன்றதுனால அப்படி ஒரு கிளைமேக்ஸ் தான் டேரக்டர் வச்சிருக்காரு. நீங்கள் ஆத்திகரா நாத்திகரா?
சந்தானண்ணா, சந்தானண்ணா,
அப்போ சாமி படம் தான்.
சந்தானம் சார், சந்தானம் சார், அதே மாதிரி ஹீரோயின் உங்கள் படம் எல்லாத்துலேயுமே பிரமாதமாக இருப்பாங்க, இந்த படத்துலையும் பிரமாதமாக இருப்பாங்க இருக்காங்க. ஆனால் வந்து அவங்களோட ஒரு நல்ல ஒரு டூயட்டோ இல்லை லவ் சீனோ இல்லை. அதை இப்போ கேட்டீங்க. அடுத்த படத்தில், இந்த படத்தில் காமெடி எல்லாமே எக்ஸ்ட்ரானரி ஜனரஞ்சகமாக பிரமாதமாக இருந்தது. அந்த விஷயம் எங்களோட அந்த ஃபீலிங்கையும் புரிஞ்சுக்கிட்டு.
இல்லை, உங்களுக்கு இது நான் எழுதி கொடுத்து கேட்ட மாதிரியே இருக்கும் யாருன்னா பார்த்தாங்கன்னா, இவன் மனசுல இருக்கிறதெல்லாம் அவன் மூலமா கேட்குறான் போல. இல்லை, இப்போ கூட நான் சொல்றேன், இந்த காஸ்டியூமும் இந்த ஹேர் ஸ்டைலும் வேற யாராவது போட்டு வந்தாங்கன்னா நன்னு படத்துல வர பேய் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா அவங்கள பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்காங்கன்னு. இவங்களோட எந்த சீனுமே இல்லை தான். நான் அதான் கேட்டேன் கார்த்திகிட்ட, இவனும் உங்களை பேர் தான் வச்சிருக்கான், ஆனா இந்த ரசனை வர மாட்டுது, நான் என்ன பண்றது? அதனால அடுத்த படத்துல கண்டிப்பா வச்சிருக்காரு. கேட்டுங்க, அவங்க கேட்குறாங்க, நான் கேட்கலங்க.
சந்தானண்ணா, ஆக்சுவலா இந்த படத்துல வந்து பெரியாரை மீன் பண்ணி கொண்டு போற மாதிரி போயிட்டு கடைசியில வந்து கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆ
பட் ஆனா சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் உண்மையா இருந்தது.
ம்
ஏன்னா குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா பல கோயில்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க. நீங்க எந்த கோயிலை குறிப்பிட்டு இதுல காமிச்சிருக்கீங்க?
அதான் காமிச்சிருக்கேன், கண்ணாத்தா கோவில்.
இல்ல மேல்மருவத்தூரை மேல்மருவத்தூரை கலாய்ச்சிருக்கீங்களா இல்ல வேற யாரை கலாய்ச்சிருக்கீங்க?
இல்ல இல்ல, நீ இந்த கொஸ்டினை வேற மாதிரி மீன் பண்ணி கொண்டு போற போல. அந்த மாதிரி எந்த கோவில் எதையுமே நம்ம வந்து இது பண்ணல. எந்த கோவிலா இருந்தாலுமே அதை வச்சு கடவுளை வச்சு காசு பண்றவங்க மேல தப்பு. அதே மாதிரி அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு அரசியல் பிரச்சனை பண்றதும் தப்பு அப்படின்றதான் காமிச்சிருக்கோம்.
சார்
கடவுள் இருக்காரா இல்லையாண்ணே?
உனக்கு எப்படி தோணுது?
இல்ல உங்க நீங்க தான் இதுல கடைசியில கடவுள் இருக்காருன்ற மாதிரி
கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கு, இல்லாதவங்களுக்கு இல்லை. ஸோ அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அது பொதுவாக தான் வச்சிருக்கோம். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
சார் இந்த படம்
நான் சாமி கும்பிட்றவன், நான் ஆன்மீகவாதி, நான் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவன். இப்போ கூட கையில் கயிறு கட்டிட்டு இருக்கேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு. இல்லாட்டி நான் சூளை வச்சுட்டு நிற்கவே மாட்டேன். அதனால
சார் இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் அந்த முன்னாடி ஆன அந்த அவர் கேட்டார் அந்த இஷ்யூ, அது மக்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னு நம்புறீங்களா?
ஆமாம், இல்லைன்னா இது வந்து வெற்றி படமாக இருக்காது, யாருமே சிரிச்சிருக்க மாட்டாங்க, கைத்தட்டி மாட் கைத்தட்டி இருக்க மாட்டாங்க, ரிவ்யூஸ் நல்லா வந்திருக்காது, நீங்கள்லாம் வந்து பார்த்துட்டு பாராட்டி எழுதியிருக்க மாட்டீங்க. நீங்களே இந்த கேள்வி இப்போ இப்போ கேட்டிருப்பீங்களா, வேறு ஏதாவது தான் எழுதியிருப்பீங்க. அதனால் அது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, மக்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க. அதுவும் இந்த கண்டென்ட் இன்னைக்கு காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி, அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி, இப்படி நம்ம லவ் ராம் காமெடிலாம் போகலாம். ஆனால் ஒரு சோஷியல் காமெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். டேரக்டரால் ஈஸியாக பண்ணவே முடியாது. ஏன்னா சோஷியல் கண்டென்ட்டில் கை வைக்கும்போது ரொம்ப பார்த்து வைக்கணும். ஏன்னா ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப கார்த்திக் பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணதுனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்ணுறாங்க. நாத்திகரும் என்ஜாய் பண்ணுறாங்க, ஆத்திகரும் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு உண்மையிலே டேரக்டர் தான் நம்ம பாராட்டு சொல்லணும்.
Sir red Giant
அதே மாதிரி கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் இந்த கண்ணாடி நீங்கள் கொடுத்ததா தான் சொன்னார். அதுக்கு அந்த கருப்பு பாயிண்ட் அடிச்சிருக்கலாம்ல படத்தில் வர மாதிரி.
உண்மைதான். இதோட அந்த கண்ணாடி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். திருப்பி நீ வாங்கி யூஸ் பண்ணி பாரு, பண்ண மாட்டேன்ல. அது அவன் அப்படிதான் பிக் பாஸ் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். அவங்க பேர்லாம் சொல்ல மறந்துட்டா, கண்ணாடி மட்டும் சொல்லிட்டான் இவர்கிட்ட இருந்து வாங்கினேன்ட்டு. அவனை பத்தி நீங்க பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் அவன் ஏதோ ஒன்று பண்றான், அதை கண்டுக்காதீங்க.
Santhanam sir Santhanam sir Santhanam sir Red ஜெயண்ட்னு போட்டு போது ஆடு வந்தது.
ah Anna. ம்
திடீர்னு மாற்றத்துக்கு கா காரணம் அந்த பெரியாருங்கிற அந்த பேர் சொன்னதுனாலயா?
ஆமாம், அது ஃபஸ்ட்டு அந்த ஒரு இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு பாலிடிக்ஸாக மாறுச்சு. இப்போ நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலையை மறந்து சிரிக்கணுன்றது, அது ஒரு பிரச்சனையாக ஒரு பாலிடிக்ஸாக மாறும்போது எதெல்லாம் நமக்கு தேவையில்லை அதை நம்ம ஸ்மூத் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டோம் வேண்டான்ட்டு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்குது?
ஆமாம், அதில் என்னென்ன இருக்கு?
அடுத்து நீங்க ஆர்யா கூட நடிக்கிறீங்களாமே, அப்படியா? ஆர்யாவும் நீங்களும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட்.
ஆமாம் ஆமாம், அதில் ஒரு ஹீரோயின் கிடச்சிட்டாங்க, இன்னொரு ஹீரோயின் மட்டும் கிடைக்கல. கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்க பத்திரிகை உலகின் நயன்தாரா மட்டும் இருக்கீங்க, அனுஷ்கா காணோம்.
வரல
அனுஷ்கா வரலையா?
சந்தானம் சார்,
ஏன் அதை விட முக்கியமான
டிடி ரிட்டர்ன்ஸ் ஒரு மாஸ் ஹிட்டு, இப்போ இதுவும் ஒரு மாதிரி ஒரு ஹிட்டு.
ஆ
இந்த மாதிரி படங்கள் தான் உங்ககிட்ட இருந்து மக்கள் விரும்புகிறாங்க. ஒரு ஆக்ஷன் இது படங்களோட இந்த படம்
இல்லை, எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படம் பார்த்துட்டு வாழ்க்கையில் ரொம்ப இறுக்கமாக இருக்கவங்க, ரொம்ப சோகமாக இருக்கும், ரொம்ப பிரச்சனையாக, மேபி சைக்காட்ரிக் டாக்டர் ரெண்டு மூணு பேர் எனக்கு அவங்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினாக இந்த ஷோஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட ரொம்ப இறுக்கம் தான் இருக்குது. எல்லாருமே முகத்தில் ஒரு சோகம், ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை. அட்லீஸ்ட் நம்ம கடவுள் ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க. நான் என்னோட சின்ன வயசில் ஆரம்பிக்கும் போது என் கூட இருக்கிற எல்லாரும் நான் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன். அதுக்கு அது வந்து பாலாஜி அண்ணாசனோட சேர்ந்தேன். அப்போ அவர் வந்து பாப்பா என் கூட டிவியில் நடிப்பான்னு என்னை கூப்பிட்டு வந்தார். அப்புறம் அந்த காமெடி பார்த்துட்டு சிம்பு கூப்பிட்டு எனக்கு மன்மதன் சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ என்னோட நோக்கம் எதுவாக இருந்துச்சுன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும், சிரிக்க வைக்கணும். அது கடவுள் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்தாரு சினிமான்னு. அப்போது அதை நம்ம செய்யணும் அப்படின்றதான் என்னோட நோக்கமாக இருக்குது. அதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். என்னுடைய படங்கள்னால நீங்கள் வந்து சிரிக்கலாம், கவலையை மறந்து என்ஜாய் பண்ணலாம். இது மட்டும் தான்.
இல்லை தொடர்ந்து இருக்குங்களா?
சந்தானண்ணே,
சந்தானம் சார், சந்தானம் சார், சந்தானம் சார், இங்கே பாருங்க.
ஆனா ஆ
அதாவது ரை- le- உங்களுக்கு லெஃப்ட்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சார், படம் ஃபுல்லாக சூப்பராக இருக்கு. ஆனால் வந்து கட் சீனை விட அதை விட நல்லா இருக்கு. ஏன் அது நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிட்டீங்களா, இல்லை வந்து டேரக்ட் பண்ண வேலையா அது?
ஆ இல்லை இல்லை, என்னென்னா ஒரு ஒரு ஃபுல் லென்த்து பார்க்கும்போது உங்களுக்கு கதை நகர்ந்து போகும்போது சில சீன்ஸ் ரொம்ப காமெடியாக போயிட்டு இருந்தாலும் கதைக்குள்ளே போனால் கொஞ்சம் லேக் ஆகும். அப்போ அதை வந்து எடிட்டர் எங்கள் கர அவர் எடிட்டர் சாரா அவர் கையில் இருக்குது, எங்கள் கையில் கிடையாது. அவரே வந்து கட் பண்ணிடுவோம். அதுக்கு தான் அவரு வேலையாக கொடுத்து வச்சுருக்காங்க. இல்லைங்க இது காமெடி நல்லா இருக்கு, ஆனால் பட் இங்கே கதை கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா அவர் கையில் இருக்குது அந்த கத்திரி.
சந்தானம்.
சந்தானம் சார், அதே மாதிரி முன்னாடிலாம் நீங்கள் ஹீரோவுக்கு நண்பராக வர்றப்போ கூட உங்களையே பார்த்துட்டு இருக்கணும்னு தோணும். இப்போ நீங்கள் ஹீரோ ஆன பிறகு உங்கள் கூட இருக்கிறாங்களா இப்போ Seshu, Maran, ஏ Ravi Mariya sir, cool Suresh, இவங்களெல்லாம் அவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிற மாதிரி தெரியுது. இந்த மாற்றம் எதனால், எப்போலேருந்து நடந்தது?
இல்லை, இப்போ ஒரு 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 காமெடின்னா அந்த காமெடி நடக்கிறதுக்கு மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க அதுக்கு ஆக்ட் பண்ணணும், அதுக்கு ஸ்பேஸ் தரணும். நானும் பேசுவேன் காமெடி, அவரும் பேசுவார், இவங்களும் பேசுவாங்கன்னா அது சண்டை மாதிரி ஆகிடும். அதனால தான் நிறைய படத்தில் நிறைய காமெடியன்ஸ் இருப்பாங்க, ஆனால் காமெடி ஒர்க் அவுட் ஆகாது. என்ன ஆகும்னா சண்டை மாதிரி ஆகிடும். என் மேலே பஞ்சு முடியணும், இல்லை நான் தான் பஞ்சு பேசுவேன், அப்படி அது பண்ணக்கூடாது. அங்கே ஒருத்தர் செட்டிலாக ப்ளே பண்ணணும், மற்றவங்க அதை யார் பண்ணுறாங்களோ அவங்க கொஞ்சம் பண்ண வைக்கணும். அப்போ தான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதை நான் இந்த படத்தில் பண்ணேன். இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வர படங்களே அதான் நான் பண்ணுவேன். என்னுடைய ரோல் நான் பண்ணிவிட்டு சுற்றி காமெடியன்ஸ் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்து ஒர்க் பண்ணுறது. ஸோ இதுதான் காமெடியோட ஃபார்முலாவே. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன்னா அதுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தால் தானே சிரிப்பு வரும். நீங்களும் நானும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? ஸோ அது படத்தில் அந்த பையன்கிட்ட வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒன்று சொல்லுவாங்க அவங்க அம்மா. அதான் சொன்னால் கடவுள் இருக்காரான்னுவாங்க. நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், பானை செய்கிறேன், நான் எப்படி கடவுளை நம்புறதுன்னு அவன் சொல்லுவான். அதுதான் அந்த கேரக்டர் கேட்பாரு, நம்ம ஜம்புலி ஜெகன் கேட்பாங்க.
யா அது வரும் யாரு ஆமா ஈ சாமின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அந்த ஈவர் அவர் கேளு, டயலாக் இருக்கு, ரைட்டர் இருக்காரு, கேளுங்க.
சி இது வந்துட்டுண்ணே நம்ம வந்து இல்லைண்ணா இப்போ வந்துட்டு நீங்கள் குப்புசாமி கந்தசாமி என்ன பேர் வேணாலும் வைக்கலாம் நம்ம படத்தில். ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமின்னு வச்சதுக்கு காரணம் என்னென்னா, டைரக்டர் வந்து கவுண்டமணி சாரோட ஃபேன், நானும் அவரோட ஃபேன். டிக்கிலோனான்றது அவரோட டயலாக்கு. அதே மாதிரி வடக்குப்பட்டி ராமசாமின்றது கவுண்டமணி சாரோட டயலாக். இதுக்கப்புறம் நானும் ஆர்யா நடிக்க போகிற படத்துக்கும் கவுண்டமணி சார் டயலாக் தான் வச்சுருக்காங்க. இதே இந்த ஒரு டயலாக் வராமல் இந்த நான் சொன்ன இந்த காரணங்கள்லாம் இல்லாமல் திடீர்னு நீங்கள் ராமசாமின்னு ஏன் வச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா அது சரியாக இருக்கும்.
பேர் நான் வைக்கிறது இல்லை.
சோசியல் மீடியாவில் வந்து சங்கின் வந்து ஒரு பெரிய ஆக்டரை சொல்லியிருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நீ அந்த ஈவேரா மேட்டர் எடுத்துன்னு வந்து உங்களையும் வந்து சங்கின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்களுக்கு?
சங்கின்றது என்னங்க, இப்போ நான் கூட ஆறாவது, நான் வந்து ஆறாவது இல்லை, நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தேன். அந்த பொண்ணு பேர் சங்கீதா. நான் சங்கி சங்கின்னு தான் கூப்பிடுவேன். அதுக்காக சங்கி ஆகிடுமா? என்னங்க இருக்கு? நெக்ஸ்ட் ஓகே முடிச்சுக்கலாம்.
சார், அதே அதே டயத்தில் இப்போ ஒரு கேள்வி.
அண்ணா அண்ணா அண்ணா
இதான் இப்போ நிழல்கள் ரவி சார் பேசுகிறப்போ வடக்குப்பட்டி ராமசாமிக்கு சலாம் போடுங்கன்னாரு. லால் சலாம் ரிலீஸ் ஆகிருக்கு, அடுத்த வாரத்தை நோக்கி போகிறதுனால அந்த டைலாகை யூஸ் பண்ணாரா?
தெரியலங்களா, சார்கிட்ட தான் கேட்கணும் அவர் என்ன மீனிங்கில் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணா சந்தானண்ணா, ஆக்சுவலா இல்ல டைரக்டர் பேசிட்டு இருக்கும்போது ஒன்று சொன்னாரு, சந்தானண்ணா சொன்னாருன்னு.
ஆனால் அதான் முடிச்ச லாஸ்ட் கொஸ்டினா.
உண்மையாலுமே உங்க ஹீரோயின் மேகா அழகா இல்ல மேகா அம்மா அழகா?
வேக அம்மா அழகுன்னு யார் சொன்னது, நானா டைரக்டரா?
நீங்க சொன்னீங்கன்னா டைரக்டர் சொன்னாரு.
இல்லை இல்லை, கண்டிப்பாக ரெண்டு பேருமே அழகு தான். ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாருமே சந்திச்சதில். ரொம்ப இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து இந்த ஒரு வெற்றி நிகழ் வெற்றி சக்ஸஸ் மீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது, யாரெல்லாம் சிரித்து இந்த படம் பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு சமமான ஒரு விஷயம். ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி, thank you, thank you.
இந்த ஜேர்னி எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவங்க சொன்ன மாதிரி அஹ், ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு ஷூட்டிங் டைம்.
Because என் பாட்டினால. பட் I think இவங்க எல்லாரும் சப்போர்ட் இருந்தது. அண்ட் I think அவங்க எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு first thank you to everyone, and mainly media and ப்ரெஸ்க்கு ஒரு பெரிய thank you. I think உங்கள் பாசிட்டிவிட்டி தான் ஃபர்ஸ்ட் இந்த படத்தோடைய சக்ஸஸ் ஸ்டார்ட் பண்ணி விட்டது. அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய பெரிய thank you. ஏன்னா ஒரு வாட்டியில் ரெண்டு வாட்டி நிறைய பேர் என்னை டேக் பண்ணி நாலஞ்சு வாட்டி இந்த படம் பார்த்தாங்க. லைக் ஒரு நல்ல ஃபிலிம் பண்ணுறது is in our hands, but அவங்க தியேட்டருக்கு வரலனா I don't think success would even happen. So thank you, thank you to all of you, and A Ds, thank you all so much you know for taking care of me and எல்லாரும். And mainly Karthik, N director, Natraj sir, People Media Factory and Santhanam sir, thank you, thank you. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்போவுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அண்ட் இந்த படம் is very very close to my heart. So I'm very happy that you know நான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்கிரிப்ட் கேட்ட போயே this is the I believed in this film and I தெரியாது, ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் எப்போவுமே இருந்தது. So thank you, thank you to everyone for this. இந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்குது. So thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.